இது தொடர்பான விவரங்களை நமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் வழங்க கேட்கலாம். ஹரிகிருஷ்ணன், வணக்கம். பணி நெருக்கடியின் காரணமாக எஸ் I R பணிகளை புறக்கணிப்பதாக வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்கம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
அதீதமான பணி நெருக்கடி காரணமாக இந்த எஸ்ஐஆர் பணிகளை நாளை முதல் புறக்கணிப்பு செய்ய போவதாக வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் தற்போது எஸ்ஐஆர் பணிகள் மிக தீவிரமாக நடைபெற்று வருகிறது. கடந்த நவம்பர் நான்காம் தேதி முதல் வருகின்ற டிசம்பர் நான்காம் தேதி வரைக்கும் ஒரு மாத காலத்திற்கு இந்த சீர்திருத்த பணியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலை தான் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் ஒரு அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த அறிவிப்பில் வந்து நாளை முதல் எஸ்ஐஆர் அந்த சீர்திருத்த பணியை நாங்கள் புறக்கணிக்க போகிறோம், வருவாய்த்துறையினர் இந்த பணிகளில் ஈடுபட மாட்டோம் என்கிற அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அதற்கு பல்வேறு காரணங்களை சொல்லியிருக்கிறார்கள். மிக முக்கியமாக எந்த ஒரு திட்டமிடலும் பயிற்சியும் அளிக்காமல் திடீரென அறிவிப்பு வெளியிடப்பட்டு தேர்தல் ஆணையம் இப்பணியை செய்ய வற்புறுத்துவதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். உரிய பயிற்சி கிடையாது. அதே போன்று திடீரென அறிவித்ததன் காரணமாக எந்த ஒரு திட்டமிடலும் இல்லாமல் இந்த பணிகள் மேற்கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம் என்கிற கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக அந்த படிவங்களிலே பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. யாருக்கும் அந்த படிவங்கள் இரண்டாயிரத்தி ரெண்டு, இரண்டாயிரத்தி ஐந்து ஆகிய காலகட்டத்தில் இந்த சீர்திருத்தங்களினுடைய விவரங்கள் இன்னும் அவர்களுக்கு தெரிய வரவில்லை. இந்த சூழ்நிலையில் வருவாய்த்துறையினர் இந்த பணிகளில் ஈடுபட்டிருக்கும் போது வாக்காளர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு முழுமையாக அவர்கள் பதிலளிக்க முடியாமல் பல்வேறு இடங்களிலே குழப்பங்கள் நீடிக்கிறது. இந்த மூன்று கட்டங்களாக மூன்று படிவங்களிலே மூன்று தகவல்கள் கேட்கப்பட்டிருக்கிறது. அதிலே எதை எப்போ எந்த நேரத்தில் எழுதுவது, அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா என்பது குறித்து பல்வேறு குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த திட்டமிடல் இல்லாதனால் குழப்பங்கள் வருகிறது. ஆகவே இந்த என்ற அவசர கதியிலே இந்த நிகழ்வானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்ற கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் பல்வேறு கட்டங்களில் தொடர்ந்து வந்து ஆர்ப்பாட்டங்கள் நடத்துவதற்கும் பல்வேறு போராட்டங்கள் நடத்துவதற்கும் திட்டமிட்டிருக்கிறார்கள். இன்று வந்து தமிழ்நாடு முழுவதும் ஒரு பெருந்திரள் முறையீடு என்ன என்கிற வகையில் வருவாய்த்துறை சங்கங்கள் போராட்டத்தை ஈடுபடுகிறது. அதனைத் தொடர்ந்து வந்து நான்கு நாளை முதல் இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளை தொடர்ந்து அனைத்து பணிகளையும் புறக்கணிப்பு செய்வது, படிவங்கள் பெறுவது, இணையத்தில் பதிவேற்றம் செய்வது, எஸ்ஐஆர் ஆய்வுக் கூட்டங்கள் என வாக்காளர் பட்டியல் உள்ளிட்டவைகளை முற்றிலுமாக புறக்கணிப்பதாக இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இது இந்த போராட்டத்தில் வந்து கிராம உதவியாளர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள், நில அளவல் அளவர் மற்றும் முதல் ஆய்வாளர் வரை, அலுவலக உதவியாளர் மற்றும் வட்டாட்சியர் வரை அனைத்து நிலை அலுவலர்களும் பங்கேற்க உள்ளதாக தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் வாக்குச்சாவடி வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் பணி மேற்கொள்ளும் சத்துணவு ஊழியர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், நகராட்சி மற்றும் மாநகராட்சி பணியாளர்கள், ஆசிரியர்கள் மற்றும் கண்காணிப்பாளர்கள் பணிகள் மேற்கொள்ளும் அனைத்து துறை அலுவலர் சங்கம் இந்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆக மொத்தம் ஒட்டுமொத்தமாக இந்த அனைத்து அரசு துறை அலுவலர் சங்கங்கள் சார்பில் இந்த போராட்டமானது அறிவிக்கப்பட்டு அவர்கள் தற்போது அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார்கள். பல்வேறு கோரிக்கையிலே அதில் பின்னராகவே தெரிவித்திருக்கிறார்கள். ஒன்று வந்து இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிக்கு உரிய கால அவகாசம் வேண்டும் என்கிற கோரிக்கை, அத்துடன் பயிற்சிகள் வழங்க வேண்டும். இந்த திருத்த பணிகளை பொறுத்தளவிற்கு முழுமையாக பிழைகளை இன்றி மேற்கொள்ள கூடுதல் பணியாளர்களை நியமிக்க வேண்டும். இதிலே வந்து பணியாளர் குறைவாக இருக்கிறது, ஆகவே கூடுதல் பணியாளர் நியமிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். அதே போன்று ஆய்வு கூட்டம் என்ற பெயரில் நள்ளிரவு வரைக்கும் மாவட்ட ஆட்சியர்கள் கூட்டங்களை நடத்தக்கூடாது, காணொலி வாயிலாக தினமும் மூன்று கூட்டங்கள் நடத்தப்படுவதாகவும் தொடர்ந்து அவர் விடுமுறை நாட்களிலும் கூட ஆய்வு கூட்டங்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடத்தப்படுவதாகவும் இது அவர்கள் தெரிவித்திருக்கிறாகவே இது இந்த பணிகளை வந்து தொடர்ந்து நெருக்கடி தரக்கூடாது என்கிற கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். மேலும் கடுமையான இப்பணியில் ஈடுபட்டுள்ள வாக்குச்சாவடி நிலை அலுவலர், கண்காணிப்பாளர் மற்றும் அனைத்து அலுவலர்களுக்கும் ஒரு மாத காலம் ஊதியத்தை மதிப்பூதியமாக வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். இந்த நான்கு கோரிக்கைகளை மையப்படுத்தித்தான் நாளை முதல் போராட்டமானது நடைபெற இருக்கிறது. ஆக நான் முன்னதாக கூறிய போல இந்த வாக்காளர் சீர்திருத்த பணிகளை பற்றி சீர்திருத்த பணிகளில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அங்கன்வாடி முதல் தாசில்தார் வரைக்கும் பணியாளர்கள், அனைத்து நிலை பணியாளர்களும் இந்த போராட்டத்தில் ஈடுபட இருக்கிறார்கள். ஆகவே எஸ் I R பணிகள் தமிழகத்தில் நாளை முதல் பாதிப்புக்குள்ளாவதற்கான வாய்ப்பு இருக்கு என்கிற தகவல் வெளியே இருக்கிறது. வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பிலே இந்த அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் வந்து அங்கன்வாடி பணியாளர் சங்கத்தின் சார்பிலும் அந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறதாக ஒட்டுமொத்தமாக அனைத்து நிலை அலுவலர்களும் இந்த போராட்டத்தில் நாளை முதல் ஈடுபட இருப்பதாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இதை தேர்தல் ஆணையம் கருத்தில் கொண்டு அதற்கான உரிய கால அவருடைய கோரிக்கையை பரிசீலிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை தான் தற்போது மேலோங்கி இருக்கிறது. தொடர்ந்து இது நாள் வரைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. மேலும் நாளை முதல் ஆறாம் தேதி வரைக்கும் மூன்று நாட்களுக்கு நேற்று மற்றும் நேற்று முன்தினம் நடைபெற்ற சிறப்பு முகாம்கள் போல மூன்று நாட்களுக்கு தொடர்ந்து சிறப்பு முகாம்கள் நடத்துவதற்கு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. தேர்தல் ஆணையத்தால் நடத்தப்படும் என அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தான் வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்கத்தின் சார்பிலே இந்த போராட்டம் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மோகன்.
மதுரையில் பணி நெருக்கடி காரணமாக எஸ்ஐஆர் பணிகளை புறக்கணிப்பதாக வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்கம் அறிவிப்பு வெளியிட்டிருப்பது பற்றிய விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.